அனைவருக்கும் வணக்கம். சென்னை முழுதும் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டு எல்லாம் மழை வெள்ளத்தினால மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஏறக்குறைய 47 ஆண்டுகளாக இல்லாத ஒரு மிக பெரும் வெள்ளம். இந்த வெள்ளத்தினால மக்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகி இருக்காங்க. வீட்டை விட்டு யாரும் வெளியே வர முடியாத சூழ்நிலையில் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ளே வெள்ளம் புகுந்து தன்னுடைய உயிரை பாதுகாத்துக்கிறதுக்காக எல்லாம் மொட்டை மாடியிலையும் மேல் மாடியிலையும் தஞ்சம் அடைந்து அந்த மாதிரிலாம் மக்கள் தன்னை காப்பாற்றிட்டு இருக்காங்க. வரலாறு காணாத வெள்ளம் வந்தால் இந்த மாதிரிலாம் பாதிப்புகள் ஏற்படுவது இயற்கை தான். இயற்கையை நம்ம எதிர்கொண்டே ஆகணும். அப்படி இயற்கை இடர்பாடுகள் வரும்போது ஒரு அரசாங்கம் அதை எப்படி கையாளுது என்பதை தான் நம்ம அரசாங்கம், அரசு எந்திரம், அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் எப்படி அந்த மக்களை இந்த இயற்கை இடர்பாடுகள்லேருந்து காப்பாற்றினார்கள் என்பதை தான் நம்ம பார்க்கணும். அந்த விதத்தில் இன்றைய அரசாங்கம், திமுக அரசாங்கம், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் ஏறக்குறைய வரலாறு காணாத இந்த வெள்ளத்தை எப்படி அணுகினார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இரவோடு இரவாக வெள்ளம், மக்கள் எப்படி அந்த வெள்ளத்தில் மழை நீரில் நனைஞ்சிக்கிட்டே தன்னுடைய அடிப்படை வசதிகளை, மளிகை பொருட்களை வாங்குவதற்காக வெள்ள நீரில் எப்படி மக்கள் இறங்கி நடந்து சென்று வாங்கி வந்தார்களோ, அவர்கள் எப்படி அந்த மழை நீரில் நனைஞ்சாங்களோ அதே போல் மழையில் நனைந்து கொண்டே நாட்டின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் வெள்ளத்திலேயே மழை நீரிலேயே இறங்கி இரவோடு இரவாக அந்த முகாமுக்கு சென்று அங்கே இருக்கிற மக்கள்லாம் பார்வையிட்டு அவங்களுடைய குறைகளை கேட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் வேணுமோ அதையெல்லாம் செய்து கொடுத்து அதிகாரிகளை முடுக்கிவிட்டு ஏறக்குறைய 15,000 பேர் சென்னை மாநகரத்துக்கு இறக்கியிருக்காங்க. அதிகாரிகள், அமைச்சர்கள், கவுன்சிலர்கள் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் அனைவரையும் அதற்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் அனைத்தும் இறக்குமதி செய்யப்பட்டு இரவோடு இரவாக மழை என்று பாராமல், மழை விட்ட விட்ட பிறகு வந்து பணி செய்யலாம் என்று கூட நினைக்காமல் மழையோடு மழையே நனைந்து கொண்டு, மழை ஒரு மணி நேரம் கூட விடலை. ஏறக்குறைய 2 நாட்களாக ஒரு மணி நேரம் கூட விடலை. தொடர்ந்து மழை ஊற்றிக்கிட்டே இருக்குது. அப்படி ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது மழை வடிய வாய்ப்பில்லை. இதுதான் இயற்கை. இந்த இயற்கையை நாம் வந்து எதிர்கொண்டு தான் ஆகணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அரசு எந்திரம் முடுக்கி விடப்பட்டு மக்களை அங்கங்கே போயிட்டு மீட்பு குழுவினரை படகு மூலமாக போயிட்டு மீட்டுக்கிட்டு வந்து யாருக்கு எந்த ஒரு உயிர் பாதிப்பும் இல்லாமல் அந்த மக்களை வந்து பாதுகாத்தாங்க. ஒரு சில குறைபாடுகளும் வந்தது. உதாரணத்துக்கு நடிகர் விஷால் இருக்கார் இல்லைங்களா, அவரு கூட வந்து குறை சொல்லி இந்த வடிகால் மழைநீர் வடிகாலுக்காக ஒதுக்கப்பட்ட 4000 கோடி பணம் நிதி எங்கே போயிடுச்சுன்னு சொல்லி கேள்வியெல்லாம் கூட கேட்டிருந்தாங்க. இது நியாயமான கேள்விதான். இந்த மாதிரி மழை வெள்ளம் வரும்போது மக்கள் பாதிக்கப்படும் போது எல்லாரும் இந்த மாதிரி மக்களை நோக்கி அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்பது, மக்கள் கேள்வி கேட்பது நியாயமான கேள்விதான். அவர் நடிகர் விஷால் அவர்கள் சற்று சிந்தித்து பார்க்கணும். இடைவிடாத மழை வரும்போது யாரும் எதுவுமே செய்ய முடியாது. மக்கள் அதற்குண்டான அரசாங்கம் அதற்குண்டான வேலையை செய்கிறதா என்று தான் பார்க்க வேண்டும். இப்போ பாருங்க, நைட்டு மழை விட்ட உடனே இப்போ ஏறக்குறைய 22 அந்த சுரங்கப்பாதையில் வந்து தண்ணி நின்னுது. இப்போ ஒவ்வொரு சுரங்கப்பாதையாக கிளியர் ஆகிட்டு வருது. அதே போல் ஒவ்வொரு ரோடும் சாலைகளும் கிளியர் ஆகிட்டு தண்ணி வடிஞ்சு கிளியர் ஆகிட்டு வருது. இந்த 4000 கோடி பணம் எங்கே போனதுன்னு சொல்லி கேள்வி கேட்டீங்க இல்லையா? இந்த மழைநீர் வடிகால் போட்டதுனால தான் மழை வந்து கொஞ்சம் குறைஞ்ச உடனே அந்த தண்ணியெல்லாம் போகிறதுக்கு வடிகிறதுக்கு ஒரு வழி ஏற்பாடு செய்து கொடுத்ததுனால தான் அங்கே போயிட்டுருக்கு. இதை வந்து மக்கள் நீங்கள் கேள்வி பாதிக்கப்பட்டவங்க கேள்வி கேட்குறீங்க, அது வந்து நியாயமான கேள்வி தான். ஆனால் இந்த 4000 கோடியும் அதுக்குரிய செலவு செய்து மழைநீர் வடிகால் அமைச்சதுனால தான் இன்னைக்கு வந்துட்டு மழை விட்ட உடனே உடனுக்குடனே எல்லாம் அந்த சாலை எங்கும் வந்துட்டு இப்போ வந்து ஏறக்குறைய நார்மலான ஒரு இதுக்கு வந்துடுச்சு. மக்கள் எல்லாம் நடமாட்டம் எல்லா இடமும் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு மக்கள் மழை விட்ட உடனே அந்தந்த சாலைகள்லாம் வடிஞ்சிட்டு இருக்குது, மழைநீர் வடிஞ்சிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு அரசாங்கம் வந்து அரசு எந்திரத்தை முடுக்கிவிட்டு உடனுக்குடனே யாருக்கும் பெரும் அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படாத அளவுக்கு மக்களை வந்து இந்த அரசாங்கம் மிகவும் சிறப்பாக காப்பாற்றிருக்கு, பாதுகாத்திருக்குன்ட்டு நான் சொல்லலைங்க. அமமுக என்ற கட்சியோட தலைவர் அண்ணன் டிடிவி அவர்களே இந்த அரசாங்கத்தை எதிர்முனைய முகாமில் இருந்தாலுமே கூட, நமக்கு எதிர்கட்சியாக இருந்தாலுமே கூட, அவங்களே வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களோட செயல்பாடை பாராட்டியிருக்காரு, அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டதுன்னு சொல்லிட்டு.
ம் ம். ஆ ஆ ஆ. ஆமா ஆமா.
அதே போல் அமைச்சர்களும் மழை தண்ணி என்றும் பாராமல் அந்த தண்ணியிலேயே மழை சொட்ட சொட்ட நனைந்து போய் மக்களை வந்து பாதுகாத்துருக்குறாங்க.
ம் ம்.
அதையும் நம்ம வீடியோல எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆ
இதுக்கெல்லாம் ஒருபடி மேலே போய் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்களும் வந்துட்டு முழங்கால அளவு தண்ணியில மழை ஊற்றிக்கிட்டே இருக்குது, அந்த மழையில நனைஞ்சிக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுக்குள்ள பூந்து எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு மக்களை பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வரத்தை நம்ம பார்த்தோம்.
ஆ ஆ. ம் ம்
அப்போது மக்கள் இந்த அரசு எந்திரம் வந்துட்டு மக்களும் அதிகாரிகளோட வந்துட்டு அமைச்சர் பெருமக்கள் கவுன்சிலர்கள் எல்லாரும் மக்களோடு மக்களாக இருந்து அவங்களுடைய துன்பத்திலையும் துயரத்திலையும் பங்கேற்றுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை உதவிகளை எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ம். எல்லா வேலையும் முடிஞ்சிடும். நானே யோசிச்சேன், எவ்வளோ
முகாம் ஏற்பாடு பண்ணி அந்த முகாமில் வந்துட்டு எல்லா உதவிகளையும் செஞ்சிட்டு இருக்காங்க.
நீ ஏமா நான் 2 100 இல்லையா? நீ ஏமா நான் எவ்வளோ உதவி பண்ணிட்டு இருக்கேன்.
மக்களின் உயிரை மின்தடை பண்ணினதுக்காக வந்து ஒரு சிலர் வந்து குறை கூட பட்டுக்கிட்டாங்க.
உங்க ஆஃபீஸ் ஏமா பாருங்க.
இப்படி இவ்வளோ வெள்ளம் தண்ணீர் வரும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல மின்கசிவு ஏற்பட்டால் பெருத்த உயிர் சேதங்கள் ஏற்படுன்றதுக்காக தான் அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தான் மின்தடையும் ஏற்படுத்தப்பட்டிருந்தது.
ஆமா. ஆ. ஆமா, நீ ஆஃபீஸுக்கு போயிருந்தேன், நானே பார்த்தேன். ஆஃபீஸ் நான் உட்காந்து போயிருந்தேன்.
இப்போ அதையெல்லாம் சரி பண்ணி இப்போ ஒவ்வொரு பகுதிகளுக்காக மின்சாரமும் கொடுத்துட்டு இருக்காங்க.
பெட்ரோல் பங்கு புக்கு நேற்று தான் அவரும் வந்திருந்தான். ஆஃபீஸுக்கு போனேன்.
மக்கள் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு
ஆஃபீஸில் பெட்ரோல் பங்க்.
இந்த பெருவெள்ளம் வந்து இதுதான் முதல் முறை என்றும் சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடியும் ஒரு பெருவெள்ளம் வந்தது.
ம்.
அதை வந்து அரசாங்கம் எப்படி அணுகுனது, அந்த அரசு எப்படி வந்துட்டு மக்களை பாதுகாத்துக்கிட்டாங்க, அதனால எவ்வளவு இழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அரசியல் நோக்கர்கள் அனைவருக்குமே தெரியும்.
ம். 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 என்ன மாசம் என்னதான் சொல்லுச்சு? ஆ.
2015ஆம் ஆண்டு அப்போ வந்துட்டு மழை வந்தது.
ஆ. ஆ. ஆ.
அந்த மழையில பெருவெள்ளம் வரும்போது அப்போ வந்துட்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் முதல்வராக இருக்காங்க.
ம். ம்.
அப்போ செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பும் சூழல்ல இருக்குது.
ஆ. என்னதான் சொன்னான்?
அதை திறக்கிறதுக்கு அனுமதி கேட்டு அங்கே வந்து ஒரு நாள் முழுசும் முதல்வர் அவர்கள்ட்ட வந்துட்டு அவங்க வீட்டில் போய் முதல்வருக்கு வந்து இந்த விஷயத்தை கன்வே பண்ணுறது யார், இந்த விஷயத்தை இந்த தகவலை சொல்கிறது யாருன்ட்டு அவங்களுக்கு சொல்ல பயந்துக்கிட்டு அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ அப்போ தான் போயிட்டு தகவல் சொல்லணும்.
ஆ. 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 என்ன சொல்லிட்டான்? எனக்கு எடுத்துக்கிறேன்னா.
எந்த ஒரு அதிகாரிகளும் போய் சொல்ல பயந்துக்கிட்டு அவங்க கூப்பிடாத காரணத்தினால என்ன நடந்ததுனாக்க, வெள்ளம் தலைக்கு மேலே போயிடுச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த செம்பரம்பாக்கம் ஏரி வழிஞ்சி நிறைஞ்சி வழிஞ்சி உடஞ்சி மக்களை வந்துட்டு ஊருக்குள்ளே வெள்ளம் வந்துருச்சு.
ஆ. வந்தோம்னா காட்டுவாங்க, ஃபுல்லாக காட்டுவான். போனாலும் இந்த ஒருத்தர் மேலே ஒருத்தர் சொல்லக்கூடாது இல்லை. என்ன பண்றது?
இரவோடு இரவாக அந்த ஏரியை திறந்து விட்டதுனால தான் 2015ஆம் ஆண்டு அது வந்து இயற்கை இடர்பாடு கிடையாது, செயற்கை இடர்பாடு தான் அது.
என்ன பண்றது தெரிஞ்சு தலைவலி வந்துட்டு அவன் கேதா கேட்டு பண்ணி சக்கரை போட்டு
செயற்கையாக அந்த அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்களால் ஏற்படுத்தப்பட்டது. அவங்க வந்து உரிய நேரத்தில் அதிகாரிகளை வந்து சந்திக்காததுனால அன்னைக்கு ஏற்பட்ட செயற்கை இடர்பாடு.
வேற என்ன?
அந்த இடர்பாடுனால அன்னைக்கு வந்துட்டு ஏறக்குறைய 109 மக்கள், 109 பேர் இறந்துட்டாங்க.
என்ன பண்றது? வேலைக்கு
இறந்ததோடு மட்டும் இல்லை, திடீர்னு இரவோடு இரவாக வெள்ளம் வந்ததுனால யாரும் இப்போ பேஞ்சிட்டு இருக்கிற மழையெல்லாம் ஆல்ரெடி முன்கூட்டியே வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு, இந்த மாதிரி மிக்ஜாம் புயல் வருது, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க, இது எச்சரிக்கையாக இருங்கன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு.
இது என்னப்பா பசங்க வந்து பேசிட்டு போகணும். என் பக்கத்துல எங்கேயோ விற்கிற இடத்துல போட்டு தான் போகுது. ஆ ஆ ஆ
ஒரு 2 நாளாக மழை பெஞ்சிட்டே இருக்குது, மக்களுக்கும் தெரியும், அவங்க அவங்க உடைமைகளை மக்கள் பாதுகாத்துக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் 2015ஆம் ஆண்டு இரவோடு இரவாக திடீர்னு வெள்ளம் வந்ததுனால தூங்கிட்டு இருக்கிறவங்க, வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்ததுனால பெரும் உயிர் இழப்புகள் ஏற்பட்டது, கோடிக்கணக்கான பொருட்சேதங்கள் ஏற்பட்டது.
ம் ம் ம்
அந்த வெள்ள செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டதுனால பெரும் பொருள் இழப்புகள் ஏற்பட்டது. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னாக்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் வந்துட்டு அவங்க அதிகாரிகளுக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்பு துண்டிக்கப்பட்டது.
வீடியோ சரி, நாளைக்கு பணம் அது ஒரு வீடு சமாச்சாரம் தான்.
அவங்க வந்து எட்டா தூரத்தில் இருந்ததுனால அந்த மாதிரி அன்னைக்கு இடர்பாடுகள் ஏற்பட்டது.
நாளைக்கு சமாச்சாரம் ஒரு பணம் வந்து பணம்
அது மட்டும் இல்லை, அந்த செம்பரம்பாக்கம் வெள்ளம் ஏரி உடைஞ்சு மக்கள் எல்லாம் பெரும் பாதிப்புக்கு ஆளாகி இருக்கிற அந்த நேரத்தில் ஒரு 2 எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து கோரிக்கை வச்சு, ஏன் இன்னும் முதல்வர் வந்து பார்க்கல, மக்களை சந்திக்கிற, குறைகளை கேட்கலன்னு சொல்லி அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர், இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய நம்மளுடைய தளபதி அவர்கள் எல்லாரும் சேர்ந்து இருக்கிற எதிர்கட்சிகள்லாம் கோரிக்கை வச்ச பிறகு ஒரு நாள் 5 நாள் கழித்து தண்ணி எல்லாம் வடிஞ்ச பிறகு மக்கள் அந்த துன்பத்தெல்லாம் அனுபவிக்கிறத அந்த ஒரு வாரம் வரைக்கும் அவங்க அதிலேருந்து வெளியே வர முடியல மக்களால்.
பேங்க் தானேப்பா. பணம் போய் ஒரு வீடியோ சமாச்சாரம். அது நாளைக்கு என்னென்ன இது பண்ணிட்டாக்கா என்ன கொஞ்சம் காசு கட்டணும். கட்டி பண்ணிட்டாக்கா ஒரு 5-6 பேருக்கு வாங்கி கொடுத்துட்டேன். இந்த நாய் எங்கெல்லாம் போயிட்டு அங்கேயும் போய் இருக்கலையே. அது இது அது வந்து இப்போ இது வந்து பழனிசாமி அது 50,000 பணம் கட்டணும், வீடியோ கட்டணும். அதுதான் எல்லாம் முடிஞ்சு சம்பாதிச்சு நான் நிறைய பேருக்கு 4-5 பேருக்கு கட்டணும். அது
அவ்வளோ பெரிய கஷ்டம் அவங்க சாப்பாட்டுக்கு இல்லாமல்.
அது என்ன பண்ண, அதுக்கு தான் சமாச்சாரம் பேசுறேன் நான்.
அப்படி இருந்த நேரத்தில் ஜெயலலிதா அவர்கள் வந்தாங்க.
அதெல்லாம் நாளைக்கு வந்து நாளைக்கு நாளைக்கு பணத்துக்கு போயிட்டு ஒரு 2-3 லட்சம் கேட்டு கொஞ்சம் காசு கொடுத்து செலவு பண்ணிட்டாக்கா நான் கொஞ்சம் வாங்கிக்கலாம்.
எப்படி வந்தாங்க தெரியுங்களா? அவங்களோட தேர்தல் பிரச்சார வாகனத்தில் வந்து வாக்காளர் பெருமக்களே என்று வாக்கு கேட்குற மாதிரி மக்களை பார்த்து பேசிட்டு போனாங்க.
ஒரு 11 மணிக்கு நாளைக்கு வந்து பேசிடுவேன்.
இதுதான் அவங்க மக்கள் மேலே உள்ள பாசம்.
கேட்டு 11 மணிக்கு கூப்பிடு.
இந்த அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஒரு இயற்கை பேரிடரை அணுகும் முறையும், அதுவே இந்த அதிமுக அரசாங்கம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்த இயற்கை அது செயற்கை பேரிடரை அணுகும் முறைக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்கு 11 மணிக்கு கூப்பிட்டாக்கா நீ பார்த்து சமாச்சாரம் கேட்டு கேட்டேன். அவன் வீடியோ சொல்கிறான். 11 மணிக்கு பேசு. வீடியோ டீ சமாச்சாரம் சொல்கிறேன். அதை நீ ஒருத்தர் வந்து பார்த்துக்கணும்.
வந்து வாக்காளர் பெருமக்களே என்று ஒரு 5 நிமிடம் வந்து பார்த்துட்டு அந்த வேன்ல இருந்து இறங்க கூட இல்லை, அதில் உட்காந்துட்டு அந்த சொகுசு வேனில் உட்காந்துட்டே இருந்துட்டு அப்படியே போயிட்டாங்க.
சரி, வண்டி வந்துடும். மறுபடியும் பார்த்தீங்களா?
பெருத்த பொருள் சேதம் ஏற்பட்டது இல்லையா? பெரிய அளவில் மக்களை வந்து அன்னைக்கு வந்து 2015ஆம் ஆண்டு பாதிக்கப்பட்டாங்க.
என்ன வருவாங்க?
அப்போது தொண்டு நிறுவனங்கள்லாம் இறங்கி அந்த மக்களை பாதுகாத்ததுனால தான் அந்த சூழ்நிலையில கொஞ்சம் சீக்கிரமாகவே மக்களால் அந்த இடர்பாடுகள்ல இருந்து வெளியே வர முடியுது.
அப்புறம் இருக்கா உனக்கு? பசங்க
அப்போது அரசை விட தொண்டு நிறுவனம் மிக வேகமாக வேலை செஞ்சது 2015ஆம் ஆண்டு. அப்போது தொண்டு நிறுவனங்கள்லாம் கொண்டுட்டு வந்த அந்த உணவு பொட்டலங்கள், மக்களுக்கு தேவையான உபகரணங்கள், பாய், பெட்ஷீட்டு, இன்னும் மக்களுக்கு என்ன அரிசி, பருப்பு, இந்த மாதிரி மளிகை சாமானங்கள்லாம் தொண்டு நிறுவனங்கள் நிறைய வந்து கொடுத்தாங்க.
சரி, இந்த அந்த அம்மா என்ன சொல்லுது, நான் இப்போ ஒரு நேரம் சொல்கிறேன் சொல்லு. ஏன்னா நான் தாலுகாஃபீஸ் அனுப்பிவிட்றேன். நான் ஒரு ஆளை சொல்கிறேன், அவன் ஃபோன் பண்ணால் பேச சொல்லுவார்.
அப்படி கொடுக்கப்பட்ட பொருட்கள்லாம் என்ன பண்ணாங்க அன்றைய அரசாங்கம்?
அவரை மட்டும் கூப்பிடு.
அதில் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருந்தாங்க. அம்மாவோட ஸ்டிக்கர், ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டி அதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் கொடுத்தாங்க.
ஆ.
பாதி பொருள் போய் சேர்ந்தது, பாதி பொருள் மீதியாகி அதை வந்து மக்கள்கிட்ட போய் கொடுக்காம வேஸ்ட்டாக மறுபடியும் அந்த பொருட்கள்லாம் குப்பையில் போட்டப்பட்டது. உணவுப் பொருட்கள்லாம் சரியாக மக்களுக்கு விநியோகம் பண்ணாமல் குப்பையில் கொட்டப்பட்டது. இப்படிதான் அந்த அரசாங்கம் எப்படி இயற்கை, அது வந்து செயற்கை பேரிடர் 2015ஆம் ஆண்டு வந்தது. இப்போ வந்தது இயற்கை பேரிடர் அப்படி அணுகுனாங்க. அதுக்கடுத்தது ஒரு புயல் வந்தது. அப்போ வந்து 2018ன்னு நினைக்கிறேன். அப்போ வந்துட்டு edapadi palanisamy அவர்கள் வந்து முதல்வராக இருந்தாங்க. அப்போ வந்துட்டு கஜா புயல் பேரிடர் அப்போ வந்து பெருசாக அப்பையும் வந்துட்டு புயல்னால மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அப்போ முதல்வராக இருந்த edapadi என்ன பண்ணார்னா, மழையெல்லாம் விட்ட பிறகு ஹெலிகாப்டரில் வந்து பார்த்தாரு, மக்களை வந்து பார்வையிட்டார். அப்போ இப்ப இருக்கிற இந்த முதல்வருக்கும் இந்த அரசாங்கம் எப்படி மக்களை வந்து அணுகுறாங்க, அப்ப இருந்த அந்த அம்மையாராக இருந்தாலும் சரி, அவர் வழி வந்த edapadi palanisamy யா இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் ஆக இருந்தாலும் சரி, அவங்களும் அந்த அம்மையாரை ஃபாலோ பண்ணி ஹெலிகாப்டரில் வந்து பார்த்துட்டு ஒரு மணி நேரம் அப்படியே பார்வையிட்டு போயிட்டாங்க. மக்கள் வந்து அந்த இடர்பாடுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு ஏறக்குறைய ஒரு வார காலத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இந்த அரசாங்கம் யாருடைய வழியை பின்பற்றினாங்க? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வழியில். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நடந்த மாதிரி 2015 நிகழ்ந்த மாதிரியே அதுக்கு முன்னாடியே கலைஞர் ஆட்சி காலத்துலேயும் செம்பரப்பாக்கம் ஏரி அதே ஏரி பிரச்சனை தான் வந்தது. அப்போ வந்துட்டு இரவு 2 மணிக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து அதிகாரிகள்லாம் அலர்ட் பண்ணி யாருக்கும் எந்த பாதிப்பும் வராதபடி இரவோடு இரவாக தண்டோரா போட்டு அந்த மக்கள் இந்த மாதிரி தண்ணி நிறைய வழிஞ்சு வர மாதிரி இருக்குது, அனைத்து அதிகாரிகளும் அலர்ட் பண்ணி அந்த மக்களை காப்பாற்றி யாருக்கும் எந்த ஒரு மக்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு அன்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஏறக்குறைய 2006ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், அவரும் முதல்வராக இருக்கும்போது அப்படி மக்களை காப்பாற்றினாங்க. ஒவ்வொரு முறை இந்த மழை வெள்ளம் வரும்போதெல்லாம் கலைஞர் அவர்கள் வந்து மக்களோடு மக்களாக களத்தில் இருப்பார். ரெண்டாவது வந்துட்டு அவருக்கு 90 வயசு. இந்த 2015ஆம் ஆண்டு கூட ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு சொகுசு பிரச்சார வேனில் வந்தாங்க. ஆனால் கலைஞர் அவர்கள் அப்போ 90 வயசு ஒரு வயதானவராக இருக்கும்போது கூட அவர் வந்து 4 சக்கர அவருடைய சக்கரத்தில் வந்துட்டு அந்த மக்களை சந்தித்து அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் கலைஞர் அவர்கள் வழங்கினார். அவர் வழி வந்தவங்க தான் நம்மளுடைய தளபதி அவர்களும், இன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர் தளபதி அவர்களும் மற்றும் அவர் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள், அரசாங்க அதிகாரிகள் எல்லாரும் கலைஞர் வழியை பின்பற்றி அந்த மக்களை எப்படி காப்பாற்றணும் என்னன்னு அதுக்கு அவர் என்ன வழியை வகுத்து கொடுத்துட்டு போனாரோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு மழை பெய்ந்து 2 நாட்களில் மக்கள் எல்லாரும் பாதுகாப்பாக பாதுகாக்கப்பட்டு அவர்களுக்கு வேணுன்ற உபகரணங்களை எல்லாம் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எப்போதுமே கழக பணியில் மக்கள் பணியில் முதல் இடத்துல இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதை அது கொரோனா பீரியடாக இருந்தாலும் சரி, இயற்கை பேரிடர் பெருவெள்ளமாக இருந்தாலும் சரி, புயல் காற்றாக இருந்தாலும் சரி, எப்போதுமே களத்தில் நிற்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து செயல்படுத்திக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இந்த பெரும் வெள்ளத்தையும் மக்கள் வந்து அனைத்து தரப்பட்ட மக்களும் எதிர்கட்சியெல்லாம் கூட பாராட்டிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் edapadi palanisamy எங்கே போனாருன்னு தெரியல. எப்போதும் அரசை குறை சொல்லிட்டு இருக்கிறவங்க இந்த பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை போன வெள்ளத்துக்கு வந்துட்டு படகு ஓட்டிக்கிட்டு வந்து ட்ராமா போட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருந்தார் கெண்டைக்கால் அளவு தண்ணியில். இப்போ அவர் இந்த வெள்ளத்தில் எங்கே போனாருன்னே தெரியல. அவர் எங்கே போனாருன்னு தெரியல. அதே மாதிரி தான் இந்த சீமான்னு ஒருத்தர், நான் தான் அதிபர்ன்ட்டு சொல்லிட்டு தம்பட்டை அடிச்சுட்டு திரியிற அந்த அதிபர் எங்கே போனாருன்னு தெரியல. அரசை குறை சொல்கிறவங்க ஒருத்தர் கூட இன்னைக்கு களத்தில் இல்லை. ஆனால் அரசாங்கமும் முதல்வர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் அரசாங்கமும் அதிகாரிகளும் இன்னைக்கு வந்து களத்தில் நின்று அத்தனை மக்களும் காப்பாற்றிருக்கிறாங்க என்பதுதான் நம்ம திராவிட மாடல் அரசோட இன்றைய சாதனை. எல்லோருக்கும் எல்லாமும் என்ற கோட்பாட்டின்படி அனைத்து மக்களும் இன்று காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.